ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. மெர்க்குரி தமிழ் வேர்ல்டு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா பாத்ரூமில் வந்து இந்த கழிவு நீர் பைப் லைன்லாம் எப்படி போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ட்ரைனேஜ் லைனு ரெண்டரை இன்ச்சு நாலு இன்ச்சு க்ளோசெட்டுக்கு வர்ற பைப் லைனு இதெல்லாம் எப்படி செட் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ ஹோல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து இது பார்த்திங்கன்னா கழிவு நீருக்கு வர்றது, அதாவது ட்ரைனேஜுக்கு கூட உண்டானது. இந்த இடத்துக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் வருது, அதுக்கு உண்டான காடி எடுத்து வைக்கணுங்க. இந்த ஹோல்ஸ் வந்து ஒரு வெளியே வெளியே தள்ள போகிறோங்க. ரெண்டரை இன்ச்சு பைப் போட்டு இந்த ஒரு ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கிறது வந்து நாலு இன்ச்சு க்ளோஸ் செட்டுக்கு வர்றதுங்க. இந்த ரெண்டரை இன்ச்சு லைனில் வந்து ஒரு நைன் ட்ராப் வச்சு வெளியே தள்ள போகிறோங்க. மல்டி ட்ராப், இதுக்கு பேர் தான் மல்டி ட்ராப்புங்க. இதில் வந்து ரெண்டரை இன்ச்சு அவுட்லெட் வந்துருங்க. மித்த வந்து வருங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு யூ வெட்டு மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ தண்ணி வெளியில், அதாவது வந்து உள்ளே ஸ்டோரேஜ் ஆகி தான் நிற்கிங்க. இந்த அளவுக்கு வந்து உள்ளே ஸ்டோரேஜ் ஆகி தான் நிற்கி. இதில் வந்து உள்ளே பூச்சியோ எதுவும் வர முடியாது. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மூடி மாதிரி இருக்குது. கீழே அதில் உள்ள தண்ணி இறங்கி தான் மேலே ஏற முடியுங்க. இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிங்க. உள்ளே தண்ணி இறங்கி மேலே ஏற முடியும். வெளியில் இருக்கிற பூச்சி உள்ளே வர முடியாது. உள்ளே வெளியில் இருக்கிற வாசம் உள்ளே வராது. இது வந்து ஒரு எஸ்ட்ராப் மாதிரி வேலை செய்யும். அடியில் போய்தான் தண்ணி மேலே போகும். உங்களுக்கு தெரியுதுங்களா? கீழே ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்குது பாருங்க ரவுண்டாக. அதில் வந்து அதில் தான் உள்ளே இறங்கி மேலே ஏறித்தான் தண்ணி வெளியே போகும். அதனால் வந்து நம்மளுக்கு வாசம் எதுவும் வராதுங்க. உள்ளே பூச்சி வர முடியாது. அப்படி ஏதாவது சப்போஸ் அதில் தண்ணி போகலை, ஏதாவது டஸ்ட் அடைச்சிருச்சுன்னா நீங்கள் இதை கழட்டி உள்ளே பார்த்துக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கு தான் இந்த வந்து ஒரு சின்ன ஒரு காப் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நாலு பக்கம் இருந்து வர்ற லைனை ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது மிச்சம் மூணு பக்கம் இருந்து வர்ற லைனை ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையில்லைங்கிற இடத்த வந்து பேஸ்ட் போட்டு டம்மி போட்டுடலாம். டம்மி அதிலே கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. பேஸ்ட் போட்டு டம்மி போட்டு விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு லைன் வேணுன்னா ஒன்று டம்மி போட்டுடலாம். இல்லை ஒரு லைன் வேணுன்னா ரெண்டை டம்மி போட்டுடலாம். நீங்கள் இப்படி வந்து இல்லை மூணு ஒரே லைன் போதுன்னா மூணையும் கூட டம்மி போட்டு விட்டுறலாம். இப்போ வந்து லைனை போட்டாச்சு. நம்ம வந்து கம்பல்சரியாக எல்லா வீட்லேயும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு பைப் போட்டிருக்கிறோங்க. ஒன்றரை இன்ச்சு வந்து வாஷ் பேஷன் லைன் போட்டிருக்கிறோம். வாஷ் பேஷனுக்கு காடி எடுத்து கன்சீல்டு பண்ணுறோம். வெளியே தெரியாது. ஒரு நாளைக்கு பாட்டில் ட்ராப் கூட மாட்டிக்கலாம். இப்போ இந்த இடத்துக்கு பெண்டு போட்டிருக்கோம். நூறு பர்சன்ட் வந்து கீழே போகிறத பூரா பெண்டு போட்டு விடுங்க. அப்போ தான் வந்து ஃப்ளோ, அதாவது நாளைக்கு எதாவது அடைச்சாலும் நம்ம எதாவது உள்ளிட்டு பார்க்குற சௌகரியமாக இருக்குது. கீழே எல்போ போட வேணாங்க தயவுசெய்து எங்கேயுமே. பார்த்தீங்கன்னா பெண்டை போட்டு கொண்டாந்து இதில் நைனி ட்ராப்பில் ஜாயின் பண்ணியாச்சு. மல்டி ட்ராப்பில் ஜாயின் பண்ணிக்கிற ஒரு சைடு ரெண்டு சைடு டம்மி போட்டோம். பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? டம்மி போட்டு பேஸ்ட் வச்சு ஒட்டியாச்சு. இந்த சைடும் சரிங்க, அந்த சைடும் சரி ஒட்டியாச்சு.
ஒட்டி விட்டங்களா? இதில் வந்து நாலஞ்சு பைப் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு முக்கால் அடிக்கு போட்டு விட்ருக்குறோம். தெரியுதுங்களா? பாருங்கள், இதில் லைன் வருங்க. அடுத்து அந்த ரெண்டு லைனு அடைச்சி வச்சாச்சு. இதில் பாருங்கள், நாலஞ்சு பைப்பு முக்கால் அடி வந்து எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுருக்குறோம். எதுக்குன்னா டைல்ஸ் கொஞ்சம் மட்டத்துலேருந்து அதிகம் மேலே வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுக்கோசரம் நாலஞ்சு பைப்பு போட்டு வச்சுருக்குறோம். ரெண்டரை இன்ச்சு பைப் போட்டு வெளியே தள்ளி விட்டாச்சு. அவ்வளோதாங்க. உள்ள பாத்ரூமோட கழிவு நீர் பாதை இப்படித்தான் நீங்கள் வைக்கணும். ரெண்டாவது வாட்டமாக வைக்கணுங்க. இந்த இடம் வந்து மட்டமாக இருக்கணும். அப்போ தான் வந்து மட்டமாக இருந்ததுனா தான் உங்களுக்கு வந்து அந்த நைன் ட்ராப்பில் தண்ணி நிற்கிங்க. இல்லாட்டி ஒரு சைடு போயிட்டு வாசம் வர்றதுக்கு ஆரம்பிக்கும். அங்கேருந்து வர்றது வந்து வாட்டமாக போட்டுக்கோ. நீங்கள் அந்த நைன் ட்ராப் வர வரைக்கும் வாட்டமாக போட்டு நைன் ட்ராப் வந்து மட்டத்தில் வச்சுட்டு திருப்பி அதை வந்து அங்கே போக போக வாட்டம் எடுத்து போகணும். தெரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா க்ளோசெட்டுக்கு வரக்கு உண்டான பைப் லைனு. க்ளோசெட் எப்படின்னா நிறைய வியூவர்ஸ் கேட்குறீங்க, க்ளோசெட் வந்து மெஷர்மெண்ட் என்னங்க மெஷர்மெண்ட் என்னங்கன்னு கேட்குறீங்க. ஆனால் வந்து மெஷர்மெண்ட் வந்து எப்படின்னா ஒரு க்ளோசெட்டுக்கு ஒரு ஒரு மெஷர்மெண்ட்டு தான் வருங்க. கரெக்டாக நாம் இந்த மெஷர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒரு ஒரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு மெஷர்மெண்ட் வருங்க. நீங்கள் க்ளோசெட்டை வாங்கிட்டு தான் இந்த பைப்பு ஃபிக்ஸ் பண்ணணும். இல்லாட்டி மாறிடுங்க டைல்ஸ் ஒட்டின பின்னாடி. அதனால் வந்து க்ளோசெட்டை வாங்கிட்டு பைப் லைன் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. மண் போட்டு மூடி விட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா ஹிண்டு வேரோட க்ளோசெட் வாங்கிக்குது. இது வந்து உங்களுக்கு பதிமூணு இன்ச்சு வருதுங்க மெஷர்மெண்ட்டு சவுத்துலேருந்து. அடுத்தது இன்னொரு பாத்ரூம் போயிட்டோம். வெளி பாத்ரூமுக்கு வந்தாச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்டு போட்டிருக்கிறோம். கீழே ஒரு பெண்டு, இங்கே ஒரு பெண்டு, இங்கே ஒரு பெண்டை போட்டு திருப்பி நேராக பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மல்டி ட்ராப்பில் கொண்டு விட்டுருக்குறோம் வாஷ் பேஷன்லேருந்து. இந்த இடத்துக்கு தான் வந்து நம்ம குளிக்கிற தண்ணியெல்லாம் உள்ளே வந்து வெளியே போகிறது. இதுலேயும் அதே சிஸ்டம் தான் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். ரெண்டு சைடும் வந்து அடைச்சிட்டேங்க டம்மி போட்டு. டம்மி அதுலேயே வரும். அடைச்சிட்டு இதுலேயும் நாலு இன்ச்சு பைப் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சதுங்க ஈஸியாக. தயவு செய்து எந்த வீட்லேயும் எல்போ போட்டு திருப்பி விட வேண்டாங்க. மல்டி ட்ராப்போ நைனிங் ட்ராப்போ ஏதோ ஒன்று வச்சு விடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சேஃப். தண்ணி வந்து சீக்கிரம் ஃப்ளோ ஆகி வெளியில் போகுது. இல்லாட்டி எல்லாம் இங்கேயே தேங்கி நின்று எல்போ போட்டு விட்டிங்கன்னா. நாலஞ்சு பைப் போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்போ போடுங்க. உள்ளே வர்றது இந்த மாதிரி கன்சீல்ட் ஆகிற இடம் பூரா எல்போ போட்டுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளியில் வந்து இந்தியன் பேஷன் தான் வைக்க போகிறோங்க. இந்த இந்தியன் பேஷன் வந்து நம்ம பி ட்ராப், இது வந்து பி ட்ராப் எஸ் ட்ராப் சொல்லுவோம், ரெண்டு இருக்குது. இப்போ இது வந்து நம்ம பி ட்ராப் தான் இதில் வைக்க போகிறோங்க. பி ட்ராப்னா நம்ம எங்கே வேணாலும் திருப்பிக்கலாம். எஸ் ட்ராப்னா கரெக்டாக திருப்ப முடியாது, மெஷர்மெண்ட்டுக்கு ஒன்று வராதுங்க. அதனால் பி ட்ராப் வந்து நம்மளுக்கு வசதியாக இருக்குது.
இப்போ வந்து நம்ம ஹீட் பண்ணி தான் அந்த பைப்புக்குள்ளே சொருக போகிறோங்க. ஏன்னா கரெக்ட் கேஜ் ஆகுது ரெண்டுமே உள்ள நுழையில. நாம் வந்து ஹீட்ரு வச்சுருக்கிறோம். ஹீட் பண்ணி இது ஒன்றுக்கு வேண்டி ஹீட்ரு வச்சுருக்கிறோங்க. ரெண்டாயிரம் வாட்ஸு டாங்ஜிங் கம்பெனியோட ஹீட்டர் வச்சுருக்கிறோம். ஹீட்டரை லைட்டாக பைப்பில் காட்டினோம்னா உடனே ஹீட் ஆயிருங்க. நாம் எப்படி வேணாலும் வளைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணி எவ்வளோ நீட்டாக ஏற்றிக்கிற பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட சூடு பண்ணதுக்கு உண்டான ஒரு எஃபெக்டே தெரியாது உங்களுக்கு. பைப் கருத்து போகாது. பைப் என்ன கலரில் இருக்குதோ அதே கலரில் உங்களுக்கு ஆவரேஜாக ஹீட் ஆகுது. இந்த ஹீட்டிங் கன்னில் பண்ணிங்கன்னா நீங்களும் நிறைய பேர் தெரியாதவங்க தயவுசெய்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா ப்ளம்பர் எலக்ட்ரீஷியன் தெரியாது இருக்கலாம். தெரியாதவங்க ஒரு ஹீட்டிங் கன் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருங்க டாங்ஜிங் கம்பெனி. ரெண்டாயிரம் வாட்ஸு ஹீட்டிங் கன்னுங்க. அது வந்து இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அதை போட்டாச்சு, ஹீட் பண்ணி உள்ளே தள்ளிட்டோங்க. இந்த இடத்துக்கு நம்ம சிமெண்ட்டு வச்சு இப்போ வந்துங்க இந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து சிமெண்ட் வச்சிடணும். நம்ம வந்து சிமெண்ட் வச்சு பேக் பண்ணி விட்டுறலாம். இப்போது பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டா அந்த இந்தியன் டாய்லெட் வைக்கிறது இப்படித்தாங்க. இவ்வளோதான், ரொம்ப ஈஸியான வேலை தான். மட்டம் கட்டி விட்டு கரெக்டாக வந்து செங்கல் வச்சு சுற்றி கட்டினோம்னா வேலை முடிஞ்சதுங்க. அது நம்மளுக்கு வராது பக்கத்தில், அதனால் மேஸ்திரி வந்துடுவாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா பைப்லலாம் சிமெண்ட் வச்சு நல்லா சிமெண்ட் கழுப்பு வச்சு பூசி விட்ருவானுங்க. நல்லா வந்து துணி வச்சு சுற்றி பூசிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சது. இவ்வளோதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ராப்பில் கொண்டு போய் இந்த பேஷனை இப்படி வச்சு இதுலேயே வந்து சுற்றி வர நீங்கள் சிமெண்ட் வச்சு துணி வச்சு சுற்றி சிமெண்ட் வச்சு விடணும். சிமெண்ட் மட்டும்தான் வைக்கணுங்க, கலவை போட வேணாங்க. சிமெண்ட்டு பால் நினச்சி துணி வச்சு சுற்றி நல்லா சிமெண்ட் வச்சு பூசி விட்டோம்னா அதுவே கிர்ருன்னு பிடிச்சிக்குங்க. இதுக்கு வந்து செங்கல் வச்சு நீ கட்டினா வேலை முடிஞ்சதுங்க. அது மேஸ்திரி வந்து பார்த்துக்குவாருங்க. அதனால் இவ்வளோதாங்க இந்தியன் பேஷன் வைக்கிறது. நன்றி, வணக்கம்.